பிரண்டை சட்னி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் கை கால் மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பூண்டு, பிரண்டை, புளி, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தக்காளி கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம், காஞ்ச மிளகாய், இஞ்சி இது எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். கடாயை வச்சு அதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், பிரண்டையை போட்டு பொன்னிறமாக வறுக்கணும். பொன்னிறமாக வந்ததும் வெங்காயம், காஞ்ச மிளகா, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். கடைசியாக புளி போட்டு இறக்கணும். புளிக்கு பதிலாக நீங்கள் தக்காளியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆற வச்சதும் மிக்சி ஜாரில் போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு, பெருங்காயம் கொஞ்சோண்டு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். கடாயை வச்சு ஒரு தாளிப்பு கொடுத்து சுட சுட இட்லி, தோசை, சாப்பாடு வச்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி அரைச்சி கொடுத்தோம்னா அந்த பிரண்டை போட்டிருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பொதுவாக இந்த ஊறுகாய் ஐட்டம்னாலே இந்த பசங்களுக்கெல்லாம் பிடிக்கிறதே கிடையாது. இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.